அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவாய நம. அத்ரி மகரிஷி சரணம். அனைவருக்கும் வணக்கம். வர குரு பயிற்சி நான் வந்து மதுராந்தகம் டு வந்தவாசி வர வழி நிறைய கோயிலில் வந்து நிறைய பேர் இது எங்கே பார்த்தாலும் விளம்பரங்கள். குரு பயிற்சி, நல்லா இருக்கிற ராசி, கஷ்டப்படக்கூடிய ராசிகள் உங்கள் நிவர்த்தியை பூர்த்தி செய்தால், லட்சார்ச்சனைகள் பூர்த்தி செய்தால் சரியாகிவிடும் அப்படின்னு எங்கே பார்த்தாலும் போர்டு விளம்பரங்கள். சென்னையில் கண்டிப்பாக நிறைய இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க, தப்பு கிடையாது. அது வந்து ஒரு பர்சன்டேஜ் அளவு தான் அதோட பாதிப்புகள்லேருந்து ரிலீவ் ஆக முடியுமே தவிர ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கர்மாவை தள்ள முடியாது. கர்மாவை நம்ம தட்டி தான் நடந்து தான் வந்து ஆகணும். அது மாதிரி சித்தர்கள் ஆலயங்களுக்கு அவசியம் போங்க. இந்த மாதிரி பாதிப்புகள் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நல்லது நடக்கிறவங்களா இருந்தாலும் சரி, சித்தர்கள் ஆலயங்களுக்கு நடைபயணமாக மேற்கொள்ளுங்க, ரொம்ப நல்லது. சென்னையிலேயே நிறைய சித்தர்கள் இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு நடந்து போக பாருங்கள். இரவு நேரங்களில் ஃபேமிலியோடு நடக்கலாம். அதெல்லாம் சென்னையை பொறுத்த வரைக்கும் பயம் கிடையாது. பாம்பன் சுவாமிகள் இருக்காங்க, நிறைய இருக்காங்க, திருவொற்றியூரில் இருக்காங்க. அங்கே அங்கே இருக்கிறவங்க வந்து நடந்து போய் ஃபேமிலியோடு போயிட்டு ஒரு விளக்கு போட்டுட்டு முடிஞ்சால் அன்னதானம் பண்ணுங்கள். அவங்களால அது அந்த சுமை, நமக்கு பிரச்சனைகள் சொல்கிறாங்கள, அந்த சுமையை வந்து குறைக்கக்கூடிய பலம் வந்து சித்தர்களுக்கு தான் உண்டு. மற்றபடி நீங்கள் என்ன தான் நம்ம அந்த ஐயா அந்த மாமா கிட்டே போனேன், இந்த மாமா கிட்டே போனேன், இவர்கிட்ட போனேன், அவர்கிட்ட போனேன் அப்படின்னு சொல்லி பணத்தை விரயம் பண்ணாதீங்க. அது பர்சன்டேஜ் அளவு தான் பண்ண முடியும், அவங்களுக்கே தெரியும். ஆனால் அவங்க சொல்ல மாட்டாங்க. இருந்தாலும் சித்தர்கள் ஆலயங்கள், சிவன் ஆலயங்கள், முருகர் ஆலயங்கள், இதெல்லாம் வந்து அப்பன் என்னப்பன் ஈசன் இருக்கிற இடம் எல்லாம். அதே மாதிரி ஜீவசமாதி இருக்கிற ஆலயங்கள் அங்கே போங்க. மகா கால பைரவருக்கு விளக்கு போடுங்க. எல்லா இடத்துலையுமே பைரவர் எங்கே வச்சுருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடைசியாக சுற்றி வரும்போது கோயிலில் கடைசியாக ஒரு இடத்துல வச்சுருப்பாங்க. ஏங்க, மொதல் கடவுளே கால பைரவன் தாங்க. அவருக்குரிய வாகனம் தான் பைரவர், நாய். அதனால் முடிஞ்ச அளவு நாய்களுக்கு இந்த வெயில் காலங்களில் உணவு வைங்க, நீர் வைங்க. ரோட்டில் சுற்றிக்கிட்டு இருக்குது, எங்கேயா நம்ம பார்க்குறோமா ஒரு பிஸ்கட் வாங்கி போடுங்க, எதாவது ஒன்று பண்ணுங்கள். அடிக்காதீங்க தயவுசெய்து. நிறைய பேர் அடிக்கிறத பார்க்குறேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மகா கால பைரவர் தான் முதல் கடவுளே, அவரே பிரம்மாண்டம். அதுக்கப்புறம் சிவன், அன்பான சிவன். முதல்ல மகா கால பைரவன் தான். அதுக்கப்புறம் எல்லாம் என்னய்யா இவன் எதுக்கெடுத்தாலும் தண்டிக்கிறாயா அப்படின்னு கேட்குறப்ப தான் ஒரு சிவ அவதாரம், லிங்க அவதாரமே வருது. இந்த லிங்கம் ஒரு கடுகளவு இருக்கிற லிங்கம் பிரம்மாண்டம், பயங்கர பிரம்மாண்டங்க. ஆனால் மகா கால பைரவன் அதோட பிரம்மாண்டம். ஓம் சிவாய நம. சித்தரேஸ்வரன். அனைவருக்கும் வணக்கம்.